அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிரா Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செலவில்லாத இந்த மூன்று தானங்கள் தினந்தோறும் மார்கழி மாதத்தில் செய்தாலே கடன் பிரச்சனை தீரும், பணத்துக்கும் பஞ்சமே வராது, பாவம் தொலையும், நிம்மதி பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருமே ஒரு சிலர் சொல்கிறது ஒன்று பீடை மாதம்னு சொல்லுவாங்க. பேச்சு பறக்கல, நம்மளுடைய வயசானவங்க பெரியவங்களாம் அந்த காலத்தில் சொல்கிறது. ஏன்னா பழையன கழிதல் அப்படின்ற மாதிரி இந்த மாதம் முடிவில் போகி அப்படின்னு நம்ம கொண்டாடுவோம். அப்போ என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற அந்த பழைய பொருளெல்லாம் இப்போலேருந்து கூட நான் சொல்கிறேன், நீங்கள் சேமித்து வைங்க. ஒரு ஒரு பெரிய பை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லாத முறம், இந்த நிறைய பேர் இந்த சாமி படங்களை கூட எடுத்துகிட்டு வந்து மரத்துக்கிட்ட போட்டு வச்சிடுறீங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. எவ்வளோ நம்ம மனசு மனசார அந்த தெய்வத்தை, என் தெய்வம் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம எவ்வளோ மனசார வணங்குறோம். ஒரு சில படங்கள் யார் அது எது எதனால் கொண்டு வந்து போடுறாங்க தெரியுங்களா? யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பூஜை அறையை திறந்து காட்டுங்கன்னுவாங்க. இல்லைன்னா அவங்களே போய் திறந்து பார்ப்பாங்க. அதை திறந்து காட்டுங்கன்னு கூட சொல்கிறது கிடையாது. அவங்களே போய் திறந்து பார்த்துட்டு இதெல்லாம் வைக்கக்கூடாது, இதெல்லாம் வைக்கக்கூடாது, இது ஏன் வாங்கினேன், அது ஏன் வாங்கினேன், இது ஏன் இங்கே வச்சிருக்கிற, இதை அங்கே வைக்கக்கூடாது, அவங்க கையாலேயே சில நேரம் செய்வாங்க. அது இன்னும் ரெண்டு நம்மளுக்கு டென்ஷன் ஆகும். ஏன்னா நம்ம வந்து தூய்மையான மனசோட நல்ல மனசோட நம்ம இருப்போம். எப்பவுமே பாசிட்டிவ் திங்கிங் இருக்கும், எப்பவுமே நெகட்டிவ் திங்கிங் இருக்காது நம்மளுக்கு. நம்ம நல்ல எண்ணத்தோட நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம கணவர் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நம்ம அப்படி இருப்போம். ஆனால் அவங்களோட எண்ணம் எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், எல்லாரையும் குறை சொல்ல, எல்லாரையும் பொறாம குணம் உள்ளவங்க இருக்கிறாங்க. அந்த ஒரு போட்டி, கடுப்பு, வெறுப்பு, இந்த மனுஷால் ஏன் இருக்கிறாங்கன்றது ஒரு இதுவோடு இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம பூஜை அறையை பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த கணம் நம்ம வீட்டில் கஷ்டம்தான். ஏதாவது ஒரு வழியில் ஒரு பிரச்சனை வந்து தீரும். அப்படி சொல்லும் பொழுது என்னம்மா பண்ணுவாங்க அவங்க, இதை வைக்கக்கூடாது அதை வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் மனசு அந்த நேரம் நம்மளுக்கு ஓ இதனால தான் இருக்குமோ அதனால தான் இருக்குமோன்னு எடுத்துகிட்டு போய் மரத்தந்தாழ போட்டு வந்துடுது. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாமல் அதை கொஞ்சம் கவனிப்பாக அதை பிரித்து அக்னி தேவனுக்கு இரையாக்குறது எந்த தவறும் கிடையாதுங்க. அந்த சட்டம், அந்த கண்ணாடி எப்படி நம்ம அப்புறப்படுத்தணுமோ அந்த மாதிரி அப்புறப்படுத்திடுங்க. அதில் இருக்கிற படத்தை அந்த சட்டம்லாம் நம்ம போகி பண்டிகை வருது இல்லைங்களா, அப்போ எரிய வச்சுருங்க. இப்போ இந்த மார்கழி மாதத்தில் இந்த தானங்கள் நான் போட்டிருக்கேனே, ரொம்ப சுலபமான தானம். இதில் வேற நிறைய பேர் ஒரு குழப்பம். இப்போ என்னென்னா, கோவிலுக்கு நம்மளாம் எப்பவுமே பண்ணுறது என்னன்னா, ப கோவிலை விட்டு இறங்கும் பொழுது தான் நம்ம தானம் பண்ணிட்டு வர்றது வழக்கம். ஆனால் இப்போ எல்லாரும் அதை மாற்றி கோவிலுக்குள்ளே போயிட்டு வரும்பொழுது தானம் பண்ணாதீங்கன்னு நம்ம மனசை போட்டு சில பேர் குழப்பி வச்சுருக்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு எப்போ தானம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் தானம் பண்ணிட்டு வந்துருங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க வரீங்க அதெல்லாம் கணக்கே கிடையாது. ஏன்னா அந்த தானம் என்பது நம்மளுக்கு தர்மம் தலை காக்கும்னு வாங்க இல்லைங்களா, அது உண்மைங்க. நம்ம ஏதாவது ஒரு நெருக்கடியான ஒரு நேரத்தில் நின்றுட்டு இருக்கும் போது தக்க சமயத்தில் வந்து நம்ம உதவி பண்ணும். அந்த மாதிரி இந்த தானங்கள் மூன்று தானங்கள் செலவில்லாத தானங்கள் நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சுலபமான விஷயங்கள் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு காலை நேரத்தில் இதெல்லாம் எழுந்த உடனே இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், உங்ககிட்ட பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, வறுமையே வராது நம்ம வாழ்க்கையில், நிம்மதி பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், சண்டை சச்சரவு இருக்காது. அதெல்லாம் முதல் தானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெருவில் தண்ணி தெளித்து கோலம் போடுறீங்களா, அந்த கோலத்தில் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசி மாவு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த பச்சரிசி மாவு கூட கொஞ்சம் கேவுரு மாவு, கேழ்வரகு மாவு கூட கொஞ்சம் கலந்துக்கோங்க, கோதுமை கூட கொஞ்சம் கலந்துக்கோங்க. என்னம்மா அப்படின்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் ஒரு தானம், செலவில்லாத தானம். நம்ம வீட்டில் எப்பவுமே இந்த மாவுலாம் இருக்கும், நம்ம எப்பவும் வீட்டுக்காக வாங்குற மாவுக்கள் அதெல்லாம். பச்சரிசி மாவில் மட்டும்தான் போடணும்னு கிடையாது. கிராமங்கள்லாம் கேட்டு பாருங்க, கேழ்வரகு மாவும் கலந்து போடுவாங்க. அந்த மாவெல்லாம் ஒன்று ஒன்றா எறும்பு இழுத்துட்டு போவாங்க. ஒரு மாவு ஒரே ஒரு துளி, நம்மளுக்கு அது நம்மளுக்கு அது மாவு, ஆனால் அதுங்களுக்கு அந்த எறும்புகளுக்கு அவ்வளோ ஒரு உணவு. அந்த அந்த பச்சரிசி மாவை அதுங்க இழுத்துட்டு போகிறது ஃபஸ்ட்டு தானம் நம்மளுடையது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், நம்ம இருக்கிறது மெயின் ரோட்டில் இருக்கிறோமா, காரு இதெல்லாம் போகுது, அங்கே எங்கம்மா எறும்பு இருக்கும்னு நினைக்கலாம். வாசப்படியில் போடுங்க, வாசப்படியிலேருந்து இழுத்துட்டு போட்டோம். அதை விட்டு கலர் சாக்பீஸு, கலர் இந்த க க கோலக்கட்டி மாவு இதெல்லாம் வாங்கி போடாமல் முடிஞ்ச அளவுக்கு இந்த பச்சரிசி மாவால் நீங்கள் தான் கோலம் போடுறது முதல் தானம். அடுத்தது அடுத்த தானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வந்து தண்ணி ஊற்றி நைட்டு வைங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நிறைய பேர் இதை இதை ஒன்று சொல்லிடுறாங்க, காக்கைக்கு பழைய சோறு வைக்கக்கூடாதுன்னு. மிக தவறான ஒரு செயல் அது. காக்கைக்கு பழைய சோறு வைக்க வேண்டும், தவறே கிடையாது. கொஞ்சமாவது காக்கைக்கு இந்த சாதத்தை, அதனால தான் சாதத்தில் தண்ணி ஊற்றி இரவு நேரத்தில் வைக்க சொல்கிறது. அந்த சாதத்தை கொண்டு போயிட்டு கொஞ்சம் காக்கைக்கு, நீங்கள் அது எங்கள் வீட்டு காக்கா எடுக்க மாட்டேதுமா, மிக்சரு தான் எடுக்குது, முறுக்கு தாம்மா எடுக்குதுன்னா கொஞ்சம் மிக்சர் கூட கலந்து வைங்க, பிஸ்கெட்டு கூட கலந்து வைங்க, அந்த சாதத்தை இது எடுக்கட்டும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த தானத்தோடைய நம்மளுக்கு கிடைக்கும். அது பிஸ்கெட் வச்சா கூட தர்மம் தாங்க. உங் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சாதம் நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அந்த ஐஸ்வர்யம் நிறைந்த சாதம் அது.
அதை நம்ம காக்கைக்கு வச்சோம்னா அது நம்மளுடைய முன்னோர்களாக நம்ம கருதப்படுறோம். அப்போ இந்த முன்னோர்கள் அந்த சாதத்தை சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளுக்கு லக்ஷ்மிகரம் பெருகும். ஒரு சிலர் ஒரு ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அம்மா நான் வந்து காக்கைக்குன்னு வைப்பேன், ஃபஸ்ட்லாம் காக்கா வந்து எடுக்கும், இப்போல்லாம் புறா மைனா அந்த மாதிரி பறவைகள் தாம்மா வந்து எடுக்குது, இதனால் எனக்கு பித்ருதோஷம் இருக்குமான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது, கவலையே படாதீங்க. எந்த பறவை, எந்த குருவி, மைனா, அணில் எது எடுத்தாலும் நம்மளுக்கு தர்மம் தர்மம் தான். அடுத்தது இன்னொரு செலவில்லாத தானம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம், சர்க்கரை இதெல்லாம் நம் நீங்கள் நினைக்கலாம், ஏம்மா இதெல்லாம் காசு போட்டாதாம்மா நம்மளுக்கு வரும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதெல்லாம் வீட்டிலே நமக்கு வாங்கி வச்சுருக்கிற பொருள். நம்ம இதுக்குன்னு பணம் எடுத்துகிட்டு போய் நம்ம வெளியில் தினம் போய் செலவு பண்ணிட்டு வரல, தினம் வெளியும் போக மாட்டோம். வீட்டில் இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுவோம், சமைப்போம், குழந்தைங்கள பார்ப்போம், குழந்தைங்களுக்கு துணி ட்ரெஸ் ப ரெடி பண்ணுறது, துணி துவைக்கிறது, எந்த வேலையை தான் நம்ம பார்ப்போம். எப்பயாவது தான் வெளியில் போவோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், தினந்தோறும் நம்மளால் முடிஞ்ச தானத்தை நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம குழந்தைங்களோட வாழ்வு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க, இல்லை வெல்லம் எடுத்துக்கோங்க. எடுத்து எங்கெல்லாம் எறும்பு போகுதுன்னு தெரியுதோ, ஒரு ஜன்னல் ஓரமோ இல்லை நம்ம காம்பவுண்டு செவுரு ஓரமோ போட்டு விட்ருங்க. வீட்டு உள்ளே தான் எறும்பு வந்து மொய்க்கக்கூடாதுங்க. அது கூட எதுக்கு மொய்க்கக்கூடாதுன்னா, ரொம்ப ஒரு மாதிரி கச கச கசன்னு எந்த வீட்டில் இப்போ அந்த சாப்பாட்டு உணவு சிந்தி செதறி கிடக்குதோ அந்த வீட்டில் தான் எறும்பு மொய்க்கும். அதனால தான் வீட்டுக்குள்ளே எறும்பு மொய்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அதனால் வெளியில் நீங்கள் எறும்புக்கு சாப்பாடு போட்டுட்டிங்கன்னா நம்மளுடைய பாவங்கள் தொலைஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பணம் பெருக ஆரம்பிக்கும், தொழில் சிறக்க ஆரம்பிக்கும், வேலை நல்லா நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு சில ஒரு வேலை இருந்தால் கூட செய்ய போக மாட்டாங்க ஒரு சில ஆம்பளைங்க, சோம்பேறித்தனம் படுவாங்க. அந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் தானங்கள்லாம் செய்யும் போது அவங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு வரும், வீட்டில் அந்த ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த தானங்கள். அதனால தான் எப்பவுமே காக்காவுக்கு சாப்பாடு சோறுன்னு சமைச்சாலே இப்போல்லாம் நிறைய பேர் அதை மாற்றி விட்டுட்டாங்க. என்னென்னா அமாவாசைக்கு சாமி கும்பிட்டா மட்டும்தான் காக்காய்க்கு சோறு வைக்கணுன்றது அப்படிலாம் கிடையவே கிடையாது. சாப்பாடுன்னு நம்ம இலையில் இலைன்னு நம்ம எப்போ போட்டாலும், கிருத்திகையாக இருந்தாலும் சரி, அமாவாசையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பௌர்ணமி வீட்டில் எந்த விசேஷம், தீபாவளி, பொங்கல் எதை வேணாலும் வச்சுக்கோங்க, எந்த விசேஷமாக இருந்தாலும் சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் காக்கைக்கு வைக்கிறது தான் நம்மளுடைய மரபு. இதை நீங்கள் செஞ்சாலே பொழுதுங்க கண்டிப்பாக. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் ச தயவு செய்து இன்னிலேருந்து கூட நீங்கள் இதை நாளையிலேருந்து காலையிலேருந்து கூட இதை ஆரம்பிங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி எல்லாரும் நல்லா இருக்கணும், கடன் இல்லாமல் நிம்மதியோடு சந்தோஷத்தோட குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.